இப்படி ஒரு குரு நம்மிடை இருந்தார். இப்படி ஒரு குரு நம்மிடை இருந்தார் அப்படியும் காணாத வாழ்வென்ன வாழ்வோ! இப்படி ஒரு குரு நம்மிடை இருந்தார் அப்படியும் காணாத வாழ்வென்ன வாழ்வோ! இப்படி ஒரு தெய்வம் இப்படி ஒரு தெய்வம் நம்மோடு நடந்தார் இப்படி ஒரு தெய்வம் நம்மோடு நடந்தார் எப்படியும் அவரை காணாது போகுமோ! எப்படியும் அவரை காணாது போகுமோ! இப்படி ஒரு தெய்வம் நம்மோடு நடந்தார் எப்படியும் அவரை காணாது போகுமோ! எங்கள் குருநாதா சந்திரசேகரா! எங்கள் குருநாதா சந்திரசேகரா! எங்கள் குருநாத சந்திரசேகரா! எங்கள் குருநாத சந்திரசேகரா! எங்கள் குருநாத சந்திரசேகரா! எங்கள் குருநாத சந்திரசேகரா! எத்தனை அருளை நமக்கென பொழிந்தார் எத்தனை அருளை நமக்கென பொழிந்தார் அத்தனையும் பெற்று உயராது போவோமோ! அத்தனையும் பெற்று உயராது போவோமோ! எத்தனையும் அருளை நமக்கென பொழிந்தார் அத்தனையும் பெற்று உயராது போவோமோ! எத்தனை கருணையால் எத்தனை கருணையால் உலகினை நனைத்தார் எத்தனை கருணையால் உலகினை நனைத்தார் அத்தனையில் நனைந்து அவரை மறப்போமோ! அத்தனையில் நனைந்து அவரை மறப்போமோ! எத்தனை கருணையால் உலகினை நனைத்தார் அத்தனையில் நனைந்து அவரை மறப்போமோ! எங்கள் குருநாத சந்திரசேகரா! எங்கள் குருநாத சந்திரசேகர! எங்கள் குருநாத சந்திரசேகர! எங்கள் குருநாத சந்திரசேகரா! அற்புதங்கள் ஆயிரம் தினம் செய்தார் அற்புதங்கள் ஆயிரம் தினம் செய்தார் கற்பனைக்கு எட்டா ஆறுதல் தந்தார். அற்புதங்கள் ஆயிரம் தினம் செய்தார் கற்பனைக்கு எட்டா ஆறுதல் தந்தார். நற்குணம் அனைத்திற்கும் உதாரணமாய் திகழ்ந்தார் நற்குணம் அனைத்திற்கும் உதாரணமாய் திகழ்ந்தார். பொற்பதம் காட்டி பூரணமும் தருவார் பொற்பதம் காட்டி பூரணமும் தருவார். நற்குணம் அனைத்திற்கும் உதாரணமாய் திகழ்ந்தார் பொற்பதம் காட்டி பூரணமும் தருவார். எங்கள் குருநாத சந்திரசேகர எங்கள் குருநாத சந்திரசேகர எங்கள் குருநாத சந்திரசேகர எங்கள் குருநாத சந்திரசேகரா எங்கள் குருநாதா சந்திரசேகரா. ஹரஹர சங்கர எனும் உயர் நாமம் தினப்படியே இங்குயர்வோம் நாமும். ஹரஹர சங்கர எனும் உயர் நாமம் தினம் படியே இங்குயர்வோம் நாமும். ஜெய ஜெய சங்கர என்றினியேனும் தினம் துதித்து வளர்வோமேன் மேலும். ஜெய ஜெய சங்கர என்றினியேனும் தினம் துதித்து வளர்வோமேன் மேலும். தினம் துதித்து வளர்வோமேன் மேலும். தினம் துதித்து வளர்வோமேன் மேலும்.